நாங்கள் மும்பைக்காண்டி விளையாடும் போது தான்ப்பா கம்முன்னு இருப்போம், இந்தியாக்காண்டி விளையாடும் போது எப்பவுமே ஜம்முன்னு தான் இருப்போம். இப்படி வந்து சூரியகுமார் யாதவும் ஹர்திக் பாண்டியாவும் சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச்ல வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் நடக்கிற மேட்ச்ல நம்ம இந்தியா தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து சூஸ் பண்ணோம். சரி, இன்னைக்கு ஓப்பனிங்ல தான் எந்த சேஞ்சஸும் இல்லை, வழக்கம் போல ரோஹித் சர்மா விராட் கோலி தான் வந்து ஓப்பனிங்ல களமிறங்க போறாங்க. ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் வந்து ரொம்ப நேரம் கண்டினியூ ஆகும், ரெண்டு பேருமே ஒரு அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்துவாங்க அப்படின்னு தான் நினைச்சோம். ஆனா இன்னைக்கு ரோஹித் சர்மா இருந்துகிட்டு ரொம்ப வேகமாவே ஃபருக்கியோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் விராட் கோலி ரிஷப் பண்ட்டும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமா அப்பதான் இன்னிங்ஸ் வந்து பில்ட் பண்ண வந்து ஆரம்பிச்சாங்க. அது ரிஷப் பண்டெல்லாம் வந்து ஃபோரா அடிச்சு பட்டையை கிளப்பினாரு. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து அப்படியே இன்னும் கொஞ்சம் நேரம் கண்டினியூ ஆக நினைக்கும் போது அப்போதாங்க நம்ம இந்தியாவுக்கு எமனா ரஷீத் கான் வந்தாரு. நான் வந்து என்னோட ஒவ்வொரு ஓவர்லையும் விக்கெட் எடுப்பேன்னு சொல்லி வந்த மனுஷன் நல்லா விளையாண்டுட்டு இருந்த ரிஷப் பண்ட்டை வந்து ரொம்ப அழகா தூக்கிட்டாருங்க. அவரோட விக்கெட்டை தான் எடுத்தாருன்னு பார்த்தா அவரோட அடுத்த ஓவர்ல விராட் கோலியை வந்து தூக்கிட்டாரு. இந்த ரெண்டு விக்கெட்டோட நிறுத்தலைங்க. அதுக்கப்புறம் அவரோட அடுத்த ஓவர்ல சிவம் துபேயே வந்து அவுட் பண்ணிட்டாரு. இதனால இன்னைக்கு நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் தொண்ணூறு ரன்னுக்கே நாலு விக்கெட் இழந்து பயங்கரமா தத்தளிச்சுட்டு இருந்தோம். இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, இப்பவே நாலு விக்கெட் வந்து போயிருச்சு, இனிமேல் என்ன ஆக போதோ அப்படின்னு தாங்க பயந்துட்டு இருந்தோம். ஆனா இந்த ஒரு நிலைமைய அப்படியே சூரியகுமார் யாதவும் ஹர்திக் பாண்டியாவும் மாத்திட்டாங்க. ரெண்டு பேருமே ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. அதுவும் சூரியகுமார் யாதவ் வந்து டி டுவெண்ட்டின்னு வந்துட்டா நான் விளையாடுறதை யாராலையும் தடுக்க முடியாதுல, நான் எப்படி விளையாடுறேன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லி மனுஷன் ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாருங்க. சிக்ஸு ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு நொறுக்கிக்கிட்டு இருந்தாரு. அவர் கூட ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப்பை வந்து ஹர்திக் பாண்டியா வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. சரி, இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் வந்து கண்டினியூ ஆகும் நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல சூரியகுமார் யாதவ் வந்து ஹாஃப் செஞ்சுரிலாம் அடிச்சு பட்டையை கிளப்பினாரு. அப்பதான் இவங்க ரெண்டு பேரும் விளையாண்டுட்டு இருக்கும்போது எப்படி இன்னைக்கு ஸ்கோர் இரநூறு ரன்னுக்கு மேல போயிடும் அப்படின்னு சொல்லி ஆசை ஆசையா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்பதான் ஒரு கட்டத்துல வந்து சூரியகுமார் யாதவ் ஃபருக்கியோட பால் அவுட் ஆயிட்டாரு. சரி, இவர் தான் அவுட் ஆனாரு, ஹர்திக் பாண்டியாவது கடைசி வரைக்கும் நிப்பாருன்னு பார்த்தா நவீன் உல்லக்கு இருந்துகிட்டு ஹர்திக் பாண்டியா வந்து தூக்கிட்டாருங்க. அதுக்கப்புறம் இருந்துட்டு அக்சர் பட்டேல் வந்து ரெண்டு ஃபோர் எல்லாம் வந்து அடிச்சு கொஞ்சம் வந்து ஒரு குரூசியலான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. இதனால இன்னைக்கு நம்ம இந்தியா இருபது ஓவர் முடிவுல நூத்தி எண்பத்தோரு ரன் வந்து எடுத்திருக்கோம். உண்மையிலே இந்த பிச்சை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நல்ல டார்கெட் மாதிரி தாங்க வந்து தெரியுது. ஆனா இந்த அளவுக்கு ஸ்கோர் வந்திருக்கு அப்படின்னா இதுக்கு முக்கிய காரணமே நம்ம சூரியகுமார் யாதவும் ஹர்திக் பாண்டியாவும் தாங்க. இவங்க ரெண்டு பேர் நல்ல இன்னிங்ஸ் கொடுக்காம விட்டுருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு ரொம்ப மோசமா வந்து போயிருக்கும். இந்தியா வந்து கம்மியான ஸ்கோரை வந்து அடிச்சிருப்போம். எப்படியோ ரெண்டு பேருமே நல்ல ஒரு இன்னிங்ஸை வந்து கொடுத்தனால இந்த அளவுக்கு நம்ம ஒரு பெரிய ஸ்கோரை வந்து எடுத்துட்டோம். இருந்தாலும் இந்த மேட்சை வந்து அசால்ட்டா நம்ம வந்து எடுத்துடக்கூடாதுங்க. எப்படியாவது நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஸ்டார்டிங்ல இருந்தே விக்கெட்டை வந்து எடுக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த மேட்சை வந்து ஜெயிக்க முடியும். பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்தியா வந்து என்ன மாதிரி ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவோட பேட்டிங்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.